ப்ரூஃப் பண்ணு ப்ரூஃப் பண்ணுன்னா ஆ ஏரோப்ளேனில் உட்காந்து போகிறோம் சொல்லு, ஆ யார் காப்பாற்றுறான் சொல்லுங்க. நீங்கள் இந்த ட்ரெயின்லாம் கூட பஸ்ஸுன்னா கூட ஏதாவது ஆனால் பிழைக்கலாம். இதில் வேறு இந்த பிளேனில் பத்தாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட்டை வாங்கிட்டு அங்கே போய் நின்று உட்காண்ட உடனேயே நீங்கள் கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களை கூட்டின்னு போய் கொண்டு பத்திரமா விடுவோம்னு சொல்ல மாட்டேங்கிறா. ஏதாவது ஆனால் இப்படி குதி இப்படி குதி, எங்கே குதிக்கிறது? ஆ ராத்திரி நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னால் முத முதல்ல சிங்கப்பூர் போனேன். இந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் போனேன் இங்கே போனேன்னு சொன்னால் தான் மதுரையில் கூப்பிடுவேன். அப்போது ராத்திரி ரெண்டு மணிக்கு ஃப்ளைட்டு. நம்ம தான் வெளியிலலாம் சாப்பிட மாட்டோமே. எல்லாம் முடிஞ்ச உடனே வண்டியை தள்ளிண்டு வரா. தள்ளிண்டு வரவளும் நல்லா ரொம்ப ஊர்வசி மாதிரி இருக்கா, தள்ளிட்டு போயிடலாம் போல இருக்கு. அவன் என்னை பார்த்தவன் இப்படி பார்த்தா, எடுத்த உடனே இதைத்தான் கொடுத்தா. என்னை இப்படி பார்த்த உடனே ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டால், நீங்கள் இதுக்கு சேர்த்தா சார் பணம் கட்டியிருக்கோம்னா. ஏன் அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற, உங்கள் ஷேரை வாங்கி இங்கே தள்ளுங்க. ஐயோ இது குடிக்கிறத விட மோசம்டான்னு. ராத்திரி ரெண்டரை மணி குடுக்கறதெல்லாம் சாப்பிட்றான். இது நான் கேட்டேன், எப்படிடா இறங்கிறது உனக்குன்னு. சார் நம்ம இறங்கிறது நிச்சயம் இல்லை, இறக்கிடுவோன்ட்டான்.